அன்பு நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் MC Prakash. நம்மளுடைய முன்னாள் குடியரசுத் தலைவர் ஐயா அப்துல் கலாம் அவர்கள் சொன்ன ஒரு அனுபவத்தை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சின்ன வயசில் அவர் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த உடனே வீட்டு பாடத்தை உட்காந்து எழுதிட்டு இருக்கிறாரு. அவங்க அம்மா சாப்பாடு வேலைகளை செஞ்சிட்டு இருக்காங்க. கொஞ்சம் நேரம் ஆயிடுது. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, எல்லாரும் வந்து உட்காந்து சாப்பிடுங்கப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க அம்மா. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் போயிட்டு உட்காந்து சாப்பிட்றாங்க. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அப்துல் கலாம் ஐயா திரும்பவும் போயிட்டு உட்காந்து அவருடைய வீட்டு பாடத்தை எழுத ஆரம்பிக்கிறாரு. அப்போதான் அவங்க அப்பா வந்துட்டு உட்காந்து சாப்பிட்றாரு. அவங்க அம்மா சின்ன வருத்தத்தோடையே அவங்க அப்பாவுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்து வைக்கிறாரு. எல்லா சப்பாத்தியும் தீந்துருச்சுங்க, இந்த தீஞ்சு போன சப்பாத்தி தான் இருக்குது, கோச்சிக்காம சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அந்த சப்பாத்தியை வைக்கிறாங்க. அவருடைய அப்பா வந்து சிரிச்சுக்கிட்டே, எனக்கு இந்த மாதிரி தீஞ்சு போன சப்பாத்தி தான் ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு சொல்லி, எவ்வளோ டேஸ்டாக இருக்கும் தெரியுமா, நீயும் என்ன ஒரு வாய் சாப்பிட்டு போறான் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவுக்கும் ஊட்டி விட்டு அவரும் சிரிச்சுக்கிட்டே சாப்பிட்ருக்காரு. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த அப்துல் கலாம் ஐயா எல்லாரும் தூங்கின பிறகு எப்பயுமே படுக்க போகும்போது அவங்க அப்பா கிட்ட போய் இரவு வணக்கம் சொல்லிட்டு படுக்கிறது தான் அவருடைய வழக்கமாக இருந்திருக்கு. அன்னைக்கு அதே மாதிரி சொல்லிட்டு போய் படுக்கலாம்னு சொல்லி அவங்க அப்பா பக்கத்தில் போய் உட்காந்துருக்காரு. எதுவுமே பேசாம அவங்க அப்பா பக்கத்தில் அமைதியாக இருந்திருக்காரு. அவங்க அப்பா இவரை பார்த்த உடனே தலையை கோதி விட்டு, இன்னைக்கு ஸ்கூல்ல என்னப்பா சொல்லி கொடுத்தாங்க, நல்லா படிச்சீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. எங்க அப்பா அப்படி கேட்டதுக்கு நான் என்ன பதில் சொன்னேன் அப்படின்றது எனக்கு இப்ப ஞாபகம் இல்லை. ஆனா அந்த தீஞ்சு போன சப்பாத்தி உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமாப்பா அப்படின்னு எங்க அப்பா கிட்ட கேட்டேன். அவர் டக்குன்னு என்னை கட்டி பிடிச்சிட்டாரு. ஒரு 5 நிமிஷம் கழிச்சு என்கிட்ட ஒரு பதில சொன்னாரு. என் கூடயே தான்ப்பா அம்மாவும் வேலைக்கு வராங்க, என்ன மாதிரி அவங்களும் கஷ்டப்படுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் வந்து வீட்டில் இருக்க வேலையெல்லாம் பார்த்துட்டு நமக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. இந்த தீஞ்சு போன சப்பாத்தியை சாப்பிட்றதால எனக்கு ஒன்றும் ஆக போகிறது இல்லைப்பா. ஆனால் இதை ஏன் தீஞ்சு போன சப்பாத்தியை எனக்கு கொண்டாந்து கொடுக்குற அப்படின்னு சொல்லி நான் கோபமாக பேசியிருந்தேன்னா அம்மாவுடைய மனசு ரொம்ப சங்கடப்படும்ல, ரொம்ப வருத்தப்படுவாங்கல்ல அப்படின்னு சொன்னது எனக்கு இன்னைக்கு வரைக்கும் ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவருடைய வாழ்க்கை அனுபவத்தை வந்துட்டு ஒரு இடத்துல பதிவு பண்ணியிருந்தாரு. இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னாக்கா, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் நம்ம கூட இருக்கிறவங்களும் ஏதாவது சூழ்நிலைகளில் சின்ன சின்ன தவறுகள் செஞ்சாலும் அவங்க மனசு புண்படுற மாதிரி எப்பயும் எந்த நேரத்துலையும் பேசக்கூடாது. காயப்படுத்தி பேசுறதுனால எந்த விதமான ஒரு பலனும் கிடையாது. அன்பா அரவணைப்போட இருப்போம் அப்படின்றது தான் இந்த பதிவு நமக்கு சொல்லித்தரது. நாமும் இதை ஃபாலோ பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்ம குழந்தைகளுக்கும் இந்த தகவலை சொல்லி கொடுத்து வளர்ப்போம் அப்படின்றதுக்காக தான் நான் இதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. உங்கள் MC Prakash.